அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மொழிகள் மாறினாலும் மனித உணர்வு ஒன்றே, அதை இணைப்பது மொழிபெயர்ப்பு. இன்று September முப்பது InternationalTranslationDay. இந்த நாளை யுனைடெட் நேஷன் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் அறிவித்தது. மொழிபெயர்ப்பாளர்களின் பங்களிப்பை கௌரவப்படுத்தக்கூடிய நாள் தான் இந்த நாள். இந்த நாள் செயின்ட் ஜெரோம் அப்படின்றவரோட நினைவாக கொண்டாடப்படுது. இவர் ஹீப்ரு மொழியிலிருந்து பைபிளை லத்தீன் மொழிக்கு மொழிபெயர்த்திருக்காரு. இந்த உலகம் ஃபுல்லாக ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்பட்டு வருது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் மொழிபெயர்ப்பு துறையோட மதிப்பு எவ்வளோன்னா வந்து முப்பத்தாறு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ். ஒவ்வொரு நாளும் ஐநூறு மில்லியன் வார்த்தைகளுக்கு மேலே மொழிபெயர்க்கப்பட்டு வருது. யுஎனுக்கு மொத்தம் ஆறு அதிகாரப்பூர்வ மொழிகள் இருக்குது. அனைத்தும் மொழிபெயர்ப்பின் மூலமாக ஒருமையாக்கப்படுகின்றன. மொழிகள் வேறாக இருந்தாலும் அர்த்தம் ஒன்றே, அதை இணைப்பது மொழிபெயர்ப்பாளர்கள். இன்று September முப்பது நம்மை ஒருங்கிணைக்கும் நாளாக இந்த மொழிபெயர்ப்பு தினம் கொண்டாடப்படுது. அறிவியல், கலை, இலக்கியம் அப்படி எல்லாத்தையுமே ஒரு எல்லைகளுக்குள்ளே அடைக்காமல் இந்த உலகத்துக்கு ஃபுல்லாகவும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மொழிபெயர்ப்பு துறை சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டுருக்கு. Translation is not just a word, it's understanding beyond borders. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.